அஹ், சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பன்னெண்டு பதிமூணு.
நீதிமான் நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கே சிரிப்பா தியானிக்கும் போது சிரிப்பா தான் வந்துச்சு. என்னது பனைமரம் பற்றி ப- பைபிள் கூறுதா? பனைமரம் வந்து அஹ், பனைமரத்துக்கு ஒரு நீதிமான ஒப்பிடுறாராம். நீதிமான்னா யாரு? நீதிமான் யாரு? சத்யாம்மா சொல்லுங்க. அஹ், நீதிமான் நீங்க நீதிமானா பாவியா? நீதிமானா பாவியா நீங்க?
நீதிமான்.
அஹ், அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட ஒவ்வொருவரும் யாரு?
நீதிமான்.
நீதிமான்கள். சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
நீதிமான். நீதிமான்.
நம் மற்றவங்க என்ன சொன்னாலும் மற்றவங்கள பார்க்காதீங்க. என்றைக்கு இயேசுவின் ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது, அதை விசுவாசிக்கிறேன் அப்படின்னு நம்ம நம்புனோமோ, இயேசு உள்ளத்துல வந்துட்டாருன்னா நம்ம தான் யாரு?
நீதிமான்.
நீதிமானா நீதிமான் நான் ஒரு பாட்டு கூட இருக்கு. அப்போ நீதிமானை ஒரு பனை மரத்துக்கு ஆண்டவர் ஒப்பிட்டு சொல்றாரு. எல்லாரும் சேர்ந்து வாசிக்குமா? அத வாசிக்க வைப்போம். பன்னெண்டு பதிமூணு எல்லாரும் சேர்ந்து வாசிக்க.
நீதிமான் பனையைப் போல்
பனையை போல் செழித்து
லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளர்வான்.
கர்த்தருடைய நாட்டப்பட்டவர்கள் ஆலய பிரகாரங்களில் இ- இவ்வண்ணமாகவே செழித்திருப்பார்கள்.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள்.
அல்லேலூயா. அப்போ இதுல இன்றைக்கு அஹ், ரெண்டையுமே பேச முடியாது. எப்படின்னு பனை பனை இதுல பணம் வருது, லீபனோனும் வருது. ஆனா அஹ், பனையை பற்றி தான் இன்றைக்கு ஆண்டவர் பேச சொல்லியிருக்கிறாரு. லீபனோனை பற்றி அஹ், இன்னொரு நாளைக்கு அஹ், அந்த பிரசங்கத்தை வச்சுக்கிடுவோம். இப்போ என்னன்னா அஹ், பனை மரம் அப்படிங்கும்போது அஹ், எனக்கேமோ அப்போ பனை மரத்தை இப்போ பனை மரத்துல நிறைய அஹ், பெ- பெரிய காரியங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு அஹ், அப்படின்னு சொல்லி நான் தியானிக்க ஆரம்பித்தேன். வேதத்தை அஹ், யூடியூப்லயும் தேடினேன் பனை மரத்தை பற்றி சில காரியங்களா பார்ப்போம். அப்போ பனை மரம் வந்து இதுல சொல்லப்பட்ட பனை மரம் என்ன தெரியுமா? பனை மரம் இதுல சொல்லப்பட்ட இந்த பனை மரம் ஃபர்ஸ்ட் எதை எதுன்னா மத்திய கிழக்கு நாடுகள் இருக்குல்ல, அரபு நாடுகள், எமிரேட்ஸ் இருக்குல்லமா, சவுதி அரேபியா, அங்க இருக்கிற பேரீச்சை மரங்கள் இருக்குல்ல, அதை குறிக்கிறது அப்படிங்காங்க. ஃபர்ஸ்ட் அதனுடைய வகைகள், அதனுடைய வகைகள் இங்க இந்தியாவிலே இருக்கிறது. அதுதான் பனை மரம். என்னது? ஆஹ், அந்த பனை மரத்தை பற்றி தான் இப்பொழுது ஆண்டவர் நம்மளோடு கூட பேச போகிறார். பனை மரம் பற்றி பைபிள் என்ன கூறுது? அப்ப நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்றைக்கு எத்தனை பேர் அதுக்கு ஆவலா இருக்கீங்க? கேட்க அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் அது ரொம்ப ஆண்டவரே பேசுகிற எனக்கு எனக்கு என்னோடும் கேட்கிற என்னுடைய ஜனங்களோடும் என்னுடைய சபை மக்களோடும் இன்றைக்கு நீர் பேசுவீராக நான் முழங்கால் ஜெபம் பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கேன் ஆண்டவருடைய சமூகத்துல. அப்போ பனைமரம் என்பது முதல்ல அரபு நாட்டுல உள்ள அந்த இதை குறிக்கிறது, பேரீச்ச மரங்களை குறிக்கிறது. அதனுடைய வகை இங்க என்னென்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். பனை மரம், அடுத்து தென்னை மரம், இன்னும் நிறைய மரங்கள் இந்த இதுல வெரைட்டிஸ்ல இருக்காமா இந்த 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 இதோட சேர்ந்தது. அப்போ பனை மரம் வந்து அந்த ஒரு ஒரு கால்குலேஷன் பண்ணி, அதாவது வந்து பார்த்துருக்காங்க இந்த எவ்வளவு இருக்கு இந்த தேசத்துல, அப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டுல வந்து பனைமரம் வந்து மற்ற இடங்கள்ல எல்லாம் இல்லையா. தூத்துக்குடி மாவட்டம் எங்க இருக்கு? தூத்துக்குடி மாவட்டம். இன்னைக்கு கருப்பட்டி கருப்பட்டி எப்ப பார்த்தாலும் எங்க இருந்து வாரீங்கன்னா தூத்துக்குடி தூத்துக்குடி வள்ளியூர் இந்த இந்த சைட்ல இருந்தாம வராங்க. அப்போ அங்க ரொம்ப பனைமரம் எங்க இருக்கு?
ம். ஆமா.
தூத்துக்குடி மாவட்டம், சாத்தான்குளம், இந்த இந்த இடங்கள்ல நாசரேத்து, இந்த இடங்கள்ல எல்லாம் பனைமரம்.
ஆ.
நம்ம இங்க நாலு நாலுவாசல் நாலுமாவடி போனோம்ல, அந்த வழியெல்லாம் பனைமரம் பாத்தீங்களா?
நாலு ஆமா. பனை பனை மரம் பனை மரம்.
தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் தானே. அப்போ பனைமரம் வந்து அதிகமா இருக்கிற மாவட்டங்கள்ல தமிழ் தமிழ்நாட்டில இந்தியாவிலேயும் பார்க்கும்போது தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், இந்த மூன்று மாவட்டங்கள்ல தான் நிறைய இருக்கான் பனைமரங்கள். அப்போ இந்த பனைமரம் நமக்கு இன்றைக்கு கற்று என்ன கற்றுத்தர போகுதுங்கிறதா இப்ப பிரசங்கம் பார்த்துக்கோங்க. இந்த பனைமரம் வந்து எதுக்காக பனைமரத்தை ஆண்டவர் வந்து ஒப்பிட்டு ஒரு நீதிமானுக்கு ஒப்பிட்டு பேசுறாரு அப்படின்னா, நம்ம அதை குறித்து நம்ம பெருமை அடையணும். அந்த பனைமரம் எங்க இருக்கு? நம்ம தமிழ்நாட்டுல, நம்ம தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி, நம்ம ஊர்ல நம்ம சேர்றோம். அதுல எங்க இன்றைக்கு அது ரொம்ப அழிக்கப்பட்டு வருகிறது. பனை மரங்களை என்ன செய்கிறாங்க?
ம்.
செங்க கலாசல் ரொம்ப வந்ததுனாலமா பனை மரங்கள் அழிக்கப்படுகிறது.
அதுக்கா
பனை மரம் மரம் இருந்துச்சுன்னா முதல்ல நீர், பூமியில தண்ணி வந்து அதிகமா கிடைக்கும். தண்ணி அப்படி பாதுகாக்கும் பூமியில உள்ள தண்ணியை பனை மரங்கள். பனை மரத்தை வெட்ட போய் இன்றைக்கு நீர் வளம் ரொம்ப குறைஞ்சிருச்சான்.
குழந்தைக்கு.
போர்ல தண்ணி இருக்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கணும்.
ம்.
இதையில பண பனைமரத்தை பற்றி ஆண்டவர் பேசுறாரா நிறைய இருக்கே. ஆனபடினால பனைமரத்தை வெட்டி வெறுக்காகவும் இந்த சுள்ள செங்கக்கால வாசல்ல எரிக்கிறதுக்காக அதிகாரிகளுக்கு ரூபா கொடுத்துடுறாங்க.
ம்.
எப்படி செஞ்சுறாங்க? பெரிய பெரிய அதிகாரிகள் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்துட்டு அப்படித்தான் அநீதி நடக்கு. மரங்களை வெட்டக்கூடாது, எந்த பனை மரத்தை மாத்திரம் வெட்டக்கூடாதுன்னு அரசாங்கம் ஆர்டர் போட்டிருக்கே.
சரி.
அப்படி இருந்தும் தெரியாம தெரியாம பனைமரம் வெட்டப்படுது.
இருக்கா?
பனைமரம் வந்து எப்படிப்பட்ட மரம்னு உங்களுக்கு தெரியும். வருஷத்தினுடைய முன்னூத்தி நூத்தி அறுபத்தைந்து நாளும் அது நமக்கு பலன் கொடுக்கும். பனை மரத்தினுடைய எல்லா பகுதிகளும் எல்லா பகுதிகளும் ஓலை முதற்கொண்டு ஆதி நாட்கள் முதற்கொண்டு
சிறப்பே அது தண்ணியா ஊத்துதா? தண்ணியா ஊத்துதா?
நொங்கு நொங்கு கடந்து நொங்கு கடந்து பழம் பழம் வருது.
பூமியிலிருந்து வருது.
பழம் போயிடுச்சுன்னா அந்த கொட்டை, அது கிழங்கு கிழங்கு அதுல எவ்வளவோ சத்து இருக்கு.
கொட்டை கிழங்காகுது.
அந்த யூடியூப்ல நீங்க பார்த்து பாத்தீங்கன்னா பணம் பனங்கிழங்குல இருக்கிற விட்டமினை பத்தி சொல்றான்.
எல்லாத்துக்கும்
பனங்கிழங்கு எவ்வளவு சத்துள்ளது, எவ்வளவு நல்லது, தேவையானது. அப்போ இன்னும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் ஒவ்வொன்றும் அதன் அதன் மூலமாக நிறைய பலன் இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு பனை மரம் இன்றைக்கு பாதுகாக்கப்படணும். முதல்ல அது ரொம்ப வெட்டிட்டாங்களாம், இருபது பர்சன்ட் தான் இருக்குன்னு சொல்றாங்கம்மா.
இருக்கும், வெட்டுவாங்க.
நம்ம சின்ன பிள்ளைகளே சத்தியமா நீங்களே பார்த்துருக்கீங்களா? இப்ப குறைஞ்சிருக்குல்ல பனைமரங்க, குறைஞ்சிருக்கு பாத்தீங்களா?
நம்ம ஊர்ல இருந்தது.
தெற்காட்டுல எல்லாம் அதுதான் தரமா.
இப்ப
ஆஹ் இப்போ தெற்காட்டுல எல்லாம் இப்ப இல்லவே இல்லை, ரொம்ப இல்ல, ரேர் ஆயிடுச்சு. அப்போ பனைமரம் பனைமரம் வந்து நமக்கு ரொம்ப ஆசீர்வாதம் உள்ள ஒரு மரமாக, அதன் மூலம் பல பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளும்படியான ஒரு பனைமரம் ஆனபடினாலே அது அழிந்து போகாதபடியே எல்லாரும் அதை பாதுகாக்கும்படியாக நம்ம எப்போ நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டினுடைய மாநில மரமாக அது கருதப்படுகிறது. தமிழ்நாடு நம்ம மாநிலம் இருக்குல்ல, நம்ம மாநிலம் என்ன பேரு? தமிழ்நாடு. நம்ம மாநிலம் என்னது? இது மாநில மரம். அந்த அளவுக்கு இது மாநில மரமா மரமாக கருதப்பட்டது. இந்த நாட்கள்ல அழிக்கப்பட்டு வருகிறது. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு. ஆனபடினால அதுக்காக எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கோங்க. அதைத்தான் இந்த இன்றைக்கு இந்த வசனத்துல நீதிமான் பனையை போல் செழித்து. அப்போ பனை பனைமரம் வந்து எப்படிப்பட்ட இடத்துல இது வளருது? தோட்டத்திலே வளருது, தோட்டத்திலே வளருது இல்ல, எங்க வனாந்தரத்துல. எங்க வளருது?
அதனால
அது வனாந்தரம், வனாந்தரத்துல வறண்ட பகுதியில அதுல விளை அதுல பயிர் வந்தாலும் அதனுடைய இலை பச்சையா, அது எவ்வளவு செழிப்பா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அது பலன் கொடுக்கிறதாக
வறண்ட
இருக்கு.
காணப்படுது. இன்னும் அதனுடைய அது முந்தி காலத்துல இப்பதான் விஞ்ஞானம் பெருகிருச்சு. ஆனா முந்தி காலத்துல எல்லாம் அந்த ஓலை, அந்த மட்டை அதெல்லாம் வீடுகளை பாதுகாத்து ஆதி நாட்கள்ல எழுதுறதுக்கு கூட அந்த ஓலையில எழுதுன எழுத்து இன்னைக்கும் அழியாம பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்களாம் சில பொருட்காட்சியில. அந்த அளவு அது பயனுள்ளதாக இருக்கு மனிதர்களுக்கும். அதுல வர்ற பதநீரே, நொங்கு, அதுல வர்ற கருப்பட்டி, அதுல வருகிற பதார்த்தங்கள் மிக முக்கியமானது. இன்னைக்கு ரொம்ப கருப்பட்டி விலை கூடிருச்சு. நம்ம ஒரிஜினல் கருப்பட்டி கிடைக்க மாட்டேங்குது நம்ம பகுதியில.
ஒரிஜினல் கிடைக்க மாட்டேங்குது. இப்படி எத்தனையோ இருக்கே. அப்போ பனை மரத்தினுடைய அழிவுக்கு தான் பனை மரங்கள் அழிந்து கொண்டிருக்கிறதே. அதுக்காக நம்ம ஜெபிப்போம். அந்த பனை மரத்தை இப்ப நம்ம தியானிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அந்த பனை மரம் வனாந்தரத்துல இருந்தாலும் அது சொல்லுவோம், அது அது பார்த்து நானு செழிப்பான இடத்துல இல்லை, நானு செழிப்பான இடத்துல இல்ல, நான் வனாந்தரத்துல இருக்கேன், நான் எப்படி கனி கொடுக்க முடியும் அப்படின்னு அது சொல்லிச்சா?
பனை மரத்தை பனை மரத்தை தோட்டத்தில் இல்லைன்னு. இல்லை.
சொல்லல. வனாந்தரத்துல இருந்தாலும் அது தன் காலத்தில் தன் கனியை தந்து கொண்டே இருக்கு.
வந்து கொண்டே இருக்கு.
அது போலதான் ஒரு விசுவாசி, ஒரு தேவனுடைய பிள்ளை, நீதிமான். இதுல என்ன போட்டிருக்கு? நீதிமான் பனையை போல் செழித்து.
செழித்து
அப்போ ஒரு நீதிமான் வந்து வனாந்தர வாழ்வ வாழ் வனாந்தரத்தின் வழியாக போக வேண்டிய காலகட்டம் வரும். ஆண்டவர் சொல்றார், நான் உலகத்தார் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. உலகம் வந்து அந்த சத்திய ஆவியாகிய தேற்றவாளனை அறியவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. வேதத்துல நம்ம அநேக காரியங்களை நம்ம வாசிக்கிறோம். உலகமும் அவரை அறியவில்லை. நம்ம ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்பட்ட நம்ம அவரால தெரிந்து கொள்ளப்பட்டவராக அவரை அறிந்து கொள்கிற பாக்கியத்தை கர்த்தர் நமக்கே இந்த நாட்களிலே கொடுத்திருக்கிறார்.
வந்து
ஆனபடினாலே இன்றைக்கு இந்த இந்த செய்தி என்ன என்ன சொல்லுதுன்னா, நம்ம வந்து இந்த நாட்கள்ல வனாந்தரத்துல, வனாந்தரம் வனாந்தரம்னா அங்க தண்ணி கிடைக்காது. வனாந்தரத்துல என்ன தண்ணி கிடைக்காது இல்லம்மா?
கிடையாது.
அடுத்து அங்க என்ன இருக்கும் நீங்களே சொல்லுங்களேன், என்னை விட உங்களுக்கு ரொம்ப தெரியும்.
பனைமரம் பனைமரம்.
வெப்பம். அங்க என்ன இருக்கும்?
ஆ.
உஷ்ணம், வெப்பம், கடுமையான வெப்பம். இதையெல்லாம் சாக்கு போக்கு சொல்லிச்சா அந்த பனைமரம்?
இல்லை.
நான் என்னைய செழிப்பான இடத்துல ஆண்டவர் வச்சாரு, எங்க என்னை வனாந்தரத்துல வச்சிருக்காரு, நான் எப்படி கனி கொடுப்பேன்னு அது சொல்லிச்சா? இன்னைக்கு நம்ம சொல்றோமே, என்னை ஆண்டவர் இப்படி உபத்திரவத்துல விட்டாரு, அப்படி விட்டுட்டாரு, இப்படி விட்டாரு, அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களையெல்லாம் ஆண்டவர் அப்படி தராரு, இப்படி தராரு, அவங்க எப்படி நடத்துறாரு. நம்ம அடுத்தவங்களை என்ன செய்யறோம்? கம்பேர் பண்றோம், பேசுறோம். ஆண்டவர் சொல்றாரு, எல்லா எப்படிப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு தேவனுடைய பிள்ளை, ஒரு நீதிமான் பனையை போல வனாந்தரமான சில பகுதிகளை சந்தித்து தான் ஆகணும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தித்தார்கள் அல்லவா? இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாற்பது நாளையில கானான் தேசம் போயிடலாமாமா? நாற்பது நாளையில போக வேண்டிய பிரயாணம் சொல்லுவாங்க. நான் கேள்வி பெந்தெகோஸ்தே சபையில நான் இருந்ததுனால கேள்விப்பட்டேன். நாற்பது நாள் பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமாய் இருந்தாலும், அந்த குறிச்சுக்கோங்க, வீட்டுல போய் வாசிக்காத, அதை குறிச்சுக்கோங்க. யாத்திராகமம் பதிமூணு பதினேழு பதினெட்டு. நீங்க ஆண்டவருக்குள்ள வரணும். அடுத்த பிரசங்கங்களுக்கு உங்களுக்கு உதவும். நீங்க எங்கேயும் போய் பிரசங்கம் பண்ணா. அவர்கள் பெலிஸ்தரின் தேச வழியாக, குறிச்சுக்கோங்க, யாத்திராகமம் வாசிக்க வேண்டாம், நிறைய வசனங்கள் இருக்கு. யாத்திராகமம் பதிமூணு பதினேழு பதினெட்டு. நேற்று இந்த வசனம் எங்க இருக்குன்னு தேடி தேடி பார்த்தேன். இப்போ அந்த அந்த வசனம் வந்து நான் அதிகமா வாசிக்காதனால தெரியல. பொச்சல் எனக்கு ஃபோன் பண்ணி நைட்டு பத்து மணிக்கு மேல என்ன இந்த வசனம் எங்க இருக்குன்னே உடனே டக்குன்னு சொன்னேன். ஏ இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு ஒரு நிமிஷம் கொஞ்சம் இருங்கன்னாரு. உடனே பார்த்து உடனே சொல்லிட்டாரு அவரு. நானும் யாத்திராகமெல்லாம் யாத்திராகமம் தெரிஞ்சு வச்சு யாத்திராகமெல்லாம் தேடினேம்மா, ஆனா எனக்கு தட்டுப்படலை. நான் உடனே எப்பயும் கேட்க மாட்டேன் அண்ணன்கிட்ட. நேற்று என்ன நான் பாட்டுக்கு ஃப்ராங்கா கேட்டுட்டேன் அண்ணன்கிட்ட. என்ன அப்போ யாத்திராகமம் பதிமூணுல இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து பெலிஸ்தரின் தேசம் வழியாக போனா கானான் தேசம் நாற்பது நாளையில போயிடலாம். ஆனா அந்த வழியில ஆண்டவர் அப்படி நடத்தல. அது போலதான் ஒரு நீதிமான நம்ம விருப்பப்படி நம்ம சித்தப்படி அவர் நடத்த மாட்டாரு. அவர் நம்மளை நடத்துற பாதையில நம்ம வந்து தான் போகணும். அதுதான் சட்டம், அதுதான் ஆண்டவருக்கு பிரியமானது. அப்போ எதுக்காக அவர் பெலிஸ்தரின் தேசம் வழியா போக விடலைன்னா, யுத்தம் அடி நிறைய யுத்தங்கள் நடக்கும்ல, அப்போ போகும்போது கூட உள்ள ராஜாக்கள் விட மாட்டாங்க. அப்ப நேரத்துல அவங்க என்ன செய்வாங்க, ஐயோ சார் பேசாம எகிப்துக்கு போயிருக்கலாம், பேசாம எகிப்துல நம்ம அடிமைகளா இருந்தாலும் சும்மா என்னத்தையாவது குடுக்கறத சாப்பிட்டுக்கிட்டு அடிமை வேலை செஞ்சாலும் பிறகு குடுக்கறத சாப்பிட்டு பேசாம எகிப்துல இருதயம் வந்து எகிப்துக்கு திரும்பிடும். அதனால ஆண்டவர் வந்து பின்மாற்றம் அடைஞ்சு போயிருவாங்க. அவங்க அவங்களை அதுக்காக அழைத்தார் ஆண்டவரே. கானான் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை சென்றடையும்படியாக. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் என்பது பரலோக கானான், பரலோக ராஜ்யத்திற்கு, நித்திய ராஜ்யத்துக்கு, நித்திய நித்தியமா வாழ போறோம் ஆண்டவரோடு கூட. நமக்கு நமக்கு நித்திய வாழ்வு உண்டு, நமக்கு மரணமே கிடையாது. சரீரம் மரணம் இருந்தாலும் அந்த சரீரம் மரணம், சரீரம் கூட உயிர் தெழுகிறது. ஆண்டவருடைய வருகையில் உயிரோடு எழுப்பப்படுறோம் நம்ம. ஆனபடினாலே இந்த நாட்களிலே ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டுடைய பிள்ளைகள் வனாந்தர வாழ்க்கையில் இருந்தாலும் வழியாக ஆண்டவர் நம்மளை நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க இஷ்டப்படி நடத்தல, அவருடைய சித்தத்தின்படிதான் பெலிஸ்தரின் தேச வழியாய் நடத்தாமல் செங்கடலை சுத்தி வனாந்தரத்தை சுத்தி வனாந்தர பாதையில வனாந்தரம் நாற்பது வருடம் நாற்பது நாளையில போக வேண்டிய கானான் தேசத்துக்கு நாற்பது வருடம் நடத்தினார். வனாந்தரத்துல அலைய பண்ணாரு. காரணம் என்ன? அவருடைய பிள்ளைகளை அவர் என்ன செய்யறாரு? உருவாக்குறாரு. அவரை போல அவருடைய பிள்ளைகளை அவருடைய சித்தத்தின்படி. நம்முடைய எஜமான் குரு எப்படி இருக்காரோ சீஷனும், குரு எப்படி இருக்காரோ சீஷனும் அவ்விதமாகவே உருவாக்கப்படணும். ஆனபடினாலே அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் மாத்திரம் வனாந்தர பாதையில நடத்தல. யோவான் ஸ்நானகன் ஒரு பெரிய தீர்க்கதரிசி பாருங்க, பெரிய ஆசாரியனுடைய மகன் யோவான் ஸ்நானகன் ஒரே பிள்ளை, ஆண்டவர் கொடுத்த பிள்ளை. அந்த யோவான் ஸ்நானகன் அவங்க வீட்டுல இல்லாத வசதியா வசதியானவங்க தான். ஆனா வனாந்தரத்தில் கற்றுக்கொண்டான். யோவான் ஸ்நானகன் எங்க கற்றுக்கொண்டான்? வனாந்தரத்தில். எதுக்கு நம்ம ஊழிய அழைப்பு இருக்கு. இன்றைக்கே நமக்கு ஒரு பிள்ளை இருந்தாலும் சரி, நம்ம நம்மளுடைய வீட்டுல உள்ள பிள்ளைங்க எத்தனை பிள்ளைகள், அத்தனை பிள்ளைகளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருக்கே ஒப்பு கொடுக்கணும். இந்த பிள்ளை அந்த பிள்ளை கிடையாது, எல்லாம் ஏ டு ஜெட் வரை உங்களுக்கு தான் ஏசப்பான்னு ஒப்பு கொடுக்கிற நாட்கள்ல நம்ம வந்திருக்கோம். ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். ஆம்பளை பிள்ளையை தான் கொடுப்பேன் ஊழியத்துக்கே, பெண்ணு போ பொம்பளை பிள்ளையை தர கிடையாது. எல்லா பிள்ளைகளும் ஊழியத்துக்காக ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க நீங்க ஆண்டவருக்கு அர்ப்பணிச்சு பாருங்க. இதுல பாருங்க, பெலிஸ்தரின் தேச வழியாய் போக அவங்களை அனுமதிக்காம ஆண்டவரே நாற்பது நாளையில போய் கானானை சுதந்திரிக்க விடாம நாற்பது வருஷம் சுத்தி நடக்க பண்ணி அதுல பல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார். அவங்களை உருவாக்குகிறாரு கர்த்தரு. அப்ப பனைமரம் வெப்பத்துல சூழ்நிலை, வெப்பமான சூழ்நிலையில, உஷ்ணத்துல, வனாந்தரத்துல, தண்ணி இல்லாத இடத்துல இருந்தாலும் அது எப்படி பசுமையா, அது எப்படி இலைகள் பச்சையா பலன் கொடுத்து கொண்டே இருக்கிறது பனைமரம். அதுபோல எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்மளை நடத்தினாலும் வைத்தாலும் எந்த இடத்தில் வைத்திருந்தாலும் நம்ம வந்து பலன் கொடுக்க ஆண்டவருக்கு கனி கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, கலாக்கு கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுல ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை இருக்குல்லமா இருக்குல்ல? அப்போ ஆவியின் கனிகள் நம்ம இடத்துல காணப்படணும். நான் வனாந்தரத்துல இருக்கேன், எப்பா எனக்கு வர்ற சோதனை, எனக்கு வர்ற கஷ்டம், நீங்க சொல்லுவீங்க சிஸ்டர், நீங்க உங்களுக்கு என்ன, நீங்க பணக்காரங்க, நீங்க வேலை பாக்கீங்க, நீங்க டீச்சர் வேலை பாக்கீங்க, நீங்க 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 பெரிய, நீங்க எப்பயுமே நீங்க வசதியானவங்க அப்படின்னு நீங்க நம்ம நம்ம மற்றவங்களை கை காட்டிடலாம். ஆண்டவர் என்னை இப்படி வச்சுட்டாரு அப்படி வச்சுட்டாரு அப்படின்னு நம்ம அப்படியெல்லாம் பேசக்கூடாது. எல்லாரையும் வனாந்தர பாதை எல்லாருக்குமே உண்டு. அவங்களுக்கு வேற விதத்துல வனாந்தர பாதை உண்டு. வனாந்தரத்துல அவங்கள நடத்துவாரு. சில வனாந்தரங்கள் உண்டு. ஆனபடினால மற்றவங்களை பார்த்து நம்ம விரக்தி அடையக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. ஆண்டவர்கிட்ட மாறி மாறி என்ன எதுக்கு அப்படி வச்சு இப்படி வச்சு, இப்படி இருந்தா நான் அப்படி இருப்பேனே, இப்படி வச்சா நான் நல்லா இருந்திருப்பேனே, இந்த சோதனை வராம இருந்தா இப்படி இருந்திருக்குமே சொல்லாதீங்க. எப்படி எப்படிப்பட்ட வனாந்தரமான உஷ்ணமான நேரத்திலும் நம்ம என்ன எப்படி இருக்கணும்? கனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா? இன்றைக்கு மத்தேயு பதிமூணு இருபத்தி மூணு வீட்டுல போய் வாசித்து பாருங்க. அதுல நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை என்ன எப்படி ஆரம்பிச்சு? நூறாக, அறுபதாக, முப்பதாக பலன் கொடுத்தது. அது மாத்திரமல்ல, நம்ம எப்படிப்பட்ட வனாந்தர பாதையில கஷ்டமான சோதனைகள், வனாந்தரம் என்று சொல்லும் பொழுது உஷ்ணம், நெருப்பு என்று சொல்லும் போது அஹ் எல்லாருக்கும் அது வந்து பலவிதமான க- பிரச்சனைகளை கஷ்டங்களை எல்லாம் அது காட்டுகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாத்துக்கோங்க. வெப்பமான சூழ்நிலையில அது தாக்கு பிடிக்கும். யாருக்கு தாக்கு பிடிக்க? பனைமரம் தாக்கு பிடிக்கு. நம்ம ஏன் தாக்கு பிடிக்க முடியாம அஹ், ஆண்டவரை முறுமுறுக்கிறோம்? ஆண்டவரை முறுமுறுக்கிறோம். இல்ல ஆண்டவரே, ஆண்டவர் என்னமோ தப்பு பண்ண மாதிரி நம்ம நினைச்சுக்கிடுறோம். கிடையாது, அப்படிலாம் பேச பேச வேண்டாம். ஒன்று பேதுரு ஒண்ணு ஏழுல நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த அழிந்து போகிற பொன் வந்து அக்கினியால சோதிச்சு நல்ல தங்கம், அதுக்கப்புறம் தான் அக்கினி தான் அதை புடமிடுது. அப்ப அ- அந்த அக்கினி போலதான் நம்மளுடைய விசுவாசத்தை பொண்ணுக்கு ஒப்பிடுறாரு ஆண்டவர். இந்த பொண்ணு இந்த உலகத்துல வர வர தங்க விலை கூடிக்கிட்டே போகுது பாத்தீங்களா? இப்ப எழுபதாயிரத்துக்கு மேல போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு கிராம் தங்கம் எழுபதாயிரத்துக்கு மேல போயிடுச்சு. ஆ, ஒரு பவுன் ஒரு பவுன் எழுபதாயிரத்துக்கு மேல போயிடுச்சு. அப்போ ப- கடைசி நாட்கள்ல தங்க விலை கூடிக்கிட்டே போகுது பாருங்க. அது எதுக்கு? தங்கத்தை இன்வெஸ்ட் பண்றான். இந்த உலகத்தை தங்கத்தை வந்து ரொம்ப சேர்த்து வைக்கிறான். அப்ப அந்த தங்கம் அந்த உலகத்துக்கே முக்கியமானதா இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, அந்த தங்கத்தை விட விலையேற பெற்ற உங்கள் விசுவாசம், உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படும்.
ஆமென்.
வெப்பம், ஹீட்டு, வனாந்தர பாதை, உன்னை இவங்களை வேற விதத்துல நடத்துவாரு, மிஷினரிய ஒரு விதத்துல நடத்துவாரு, என்னைய ஒரு விதத்துல நடத்துவாரு. அடுத்தவங்கள பார்க்க கூடாது. நம்மளை கர்த்தர் எந்த வனாந்தர பாதையில வச்சாரோ நடத்துறாரோ, ஆ, அதுல நம்ம கனி கொடுக்கிறவர்களாக, பலன் கொடுக்கிறவர்களாக, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம முறுமுறுப்பு இல்லாம, ஆ, எகிப்தை திரும்பி பார்க்க கூடாது. எகிப்த ஐயோ அங்க கரை அங்க நல்லா சாப்பிட்டோமே, அடிமையா இருந்தாலும் பரவாயில்ல, திரும்பி பாத்துருவாங்கிறதுக்காகத்தான் ஆண்டவரே அவங்கள வனாந்தர பாதையில பல அஹ், இதுல அவரை ஆண்டவர் நடத்தினாரு. அது மாத்திரமல்ல, தானியேலை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏழு மடங்கு அதிகமா சூடாக்கு அப்படின்னு கட்டளை போட்டுருந்தான். அவங்க என்ன பண்ணாங்க? எபிரேய வாலிபர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, எங்கள் தேவன் எங்களை விடுவிக்காமல் போனாலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்க, அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் இந்த நாட்கள் நம்ம இடத்துல காணப்படணும். நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும், பரீட்சிக்கப்படும். ஆபிரகாம் சோதிக்கப்பட்டாரு. ஒரே மகன் நேசகுமாரன் பலி செலுத்த துணிஞ்சு எல்லாம் கொண்டுகிட்டு போயிட்டாரு. கையை ஓங்கிட்டாரு, ஓங்கி குத்த ஆரம்பிச்சிட்டாரு, வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனாலும் கூட பாத்தீங்கல்ல, அது போல பனை மரத்தை போல நம்ம பயனுள்ளவர்களாக, எப்போதும் செழிப்புள்ளவர்களாக, பச்சையா. ஒரு வசனம் இருக்கு, நான் தேடி பார்த்தேன். அது இப்போ வர்ற நேரத்துல எனக்கு சரி கிடைக்கல. அந்த பைபிள் வேற, இந்த இப்போ வச்சிருக்கிற பைபிள் வேற.
அப்படி குத்தும் போது ஆபிரகாமு ஏசப்பா, ஓ,
ஆ. ஆ.
வேண்டாம், அந்த கையை நீட்டிட்டாரு.
ஆமா, நீட்டிட்டார்ல. அடுத்து மகனை வெட்ட விடலை இல்ல அவரு.
ஆட்டுக்குட்டி நிக்கி.
அல்லேலூயா. ஆஹ் ஆட்டுக்குட்டியை கரெக்டா வச்சிருந்தாரு. அது போல இதுல பாக்குறோம், பனை மரத்தை போல நாம் பயனுள்ளவர்களாக பச்சையா செழிப்பு எப்போதும் ஆண்டவருடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலையும் அப்படி பலன் கொடுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. இன்னும் ஒன்று கொரிந்தியர் மூணு பதிமூணு, ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம், இதையெல்லாம் அதுல அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அக்கினியானது பரிசோதிக்கும் நம்மளை. ஒரு வீடு கட்டுறாங்கன்னா மர மரத்தால, வெள்ளியால, அந்த தேக்கால, இந்த கட்டையால, இன்னும் உலோகத்தால இது இதை ஒன்று பண்றாங்கன்னு வச்சுக்கிடுவோமே ஒரு கட்டடத்தை. அக்கினி வந்து பரிசோதிக்கும். ஒரு அக்கினி வந்து ஒரு அக்கினி மழை வருது, ஒரு தீ பிடிக்குமா? தீ பிடிச்ச உடனே அதுல மரம் புல்லு எல்லாமே என்ன ஆகுது? ஆனா தங்கம் மாத்திரம் தங்கம் மாத்திரம் என்ன செய்யும்? கரைஞ்சாலும் கரைஞ்சாலும் துகள்களாக அதை தேடி கண்டுபிடிச்சு அலசி எடுத்துடலாம். தங்கம் மாத்திரம் எப்படி ஒளிஞ்சு போகாதோ அக்கினினால உருகுனாலும் அது எடுத்துடலாம். அதுபோல நம்மளுடைய விலையேறப்பட்ட நம்மளுடைய விசுவாசம் இந்த நாட்கள்ல சோதிக்கப்படுகிற, பரீட்சிக்கப்படுகிற எத்தனையோ காலகட்டம் ஒவ்வொருத்தருக்கும் வரும். நாங்கெல்லாம் எனக்கெல்லாம் ப்ரொமோஷன் வந்து எல்லாருக்கும், எனக்கு முன்னாடி இருந்த கன்னிமேரி அக்காவுக்கெல்லாம் பத்து பன்னெண்டு வருஷத்துல ப்ரொமோஷன் வந்துருச்சுமா. பால்வாடியில வேலை பார்த்த அக்கா, அந்த அக்காவுக்குள்ள தான் எனக்கு திரேசக்கா நம்ம கன்னிமேரி அக்காவுக்கெல்லாம் பன்னெண்டு வருஷத்துல ப்ரொமோஷன் வந்துருச்சு. நான் முப்பது வருஷம் ஆயிடுச்சுமா, இருபது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. எதிர்பார்த்து எத்தனை உபவாசம் ஜெபம் பண்ணா, எப்பா தண்ணியே குடிக்காம மூணு நாள். என் மா என் மாப்பிள்ளைக்கு சில காரியங்கள் தெரியும், அவர்கிட்ட ஆண்டவர் பேசினாரு சில காரியங்கள். அப்படிப்பட்ட உபவாச ஜெபங்கள்லாம் பண்ண நேரத்துல கூட எனக்கு ப்ரொமோஷனே வரல. சில வேளையில அப்படியே சோர்ந்து போகும் உள்ளம். எசப்பா எங்க வீட்லயே நான் தானே உங்களை உறுதியா பிடிச்சிருக்கேன், எதுக்குப்பா அந்த அக்காவுக்கெல்லாம் பன்னெண்டு வருஷத்துல ப்ரொமோஷன் வந்துருச்சு, எனக்கு ஏன் இன்னும் வரல, முப்பது வருஷம் ஆச்சு வரல. முப்பது வருஷம் கழிச்சுதான் எனக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகுறதுக்கு ஆறரை வருஷமும் ஆறரை வருஷம் தான்மா இருக்கு, ரிட்டையர்மெண்ட் ஆகி இன்னும் ஆறரை வருஷம் தான் இருக்கு, அப்பதான் ப்ரொமோஷன் வந்துச்சு. ப்ரொமோஷன் வந்தாலும் கூட லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்துச்சு. சீக்கிரம் சூப்பர்வைசராகி கிராம சேவிகை ஆகி அப்புறம் அப்படியே எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸரா முக்கிய சேவிகாவா ஒரு பிளாக் இல்ல மூணு மூணு பிளாக்ல, ஒரு பிளாக்ல தான் நான் வேலை பார்த்தேன். மூணு இன்சார்ஜ், யாருக்குமே எந்த எம்எஸ்க்குமே கொடுக்கல. என்னதான் நினைச்சாங்களோ, நான் ஏசப்பாவை சுமந்ததுனால அவரோடு நான் இருக்கிறத இருக்கேன், அவருடைய பிள்ளையா இருந்ததுனால தான். மற்ற எந்த என்னை எந்த விசேஷித்த நற்பண்புகளும் கிடையாது. இளவயதின் பக்தி ஆண்டவரை நான் பற்றி கொண்டதுனால அங்க எம்எஸ்களை ஆஃபீஸர்களே நிறைய இடங்கள்ல வேக்கண்ட் பிளேஸாக இருந்துச்சு. சில இடங்களுக்கு எல்லாம் சில ஏரியாவுக்கு போக மாட்டாங்க. அஹ் எங்க எம்எஸ்ங்க பயந்துக்கிட்டு. எதுக்குன்னா கட்சி கட்சி வேட்டி கட்டிக்கிட்டு அப்படி வந்து தைரியமா நிற்பான். பதில் சொல்லணும். மினிஸ்டர் மினிஸ்டரை பார்த்து என்ன ஸ்டேட்டஸ்ல அவங்க அப்ளிகேஷன் இருக்கு, ஏன் இன்னும் அவங்களுக்கு அந்த தங்கம் வரல, அந்த இது அவங்க எடுத்து சொல்லணும். பயந்துக்கிட்டு போக மாட்டாங்க எங்க எம்எஸ்ங்க. மானூர் இப்படி சில இடங்கள்ல ராதாபுரம் இப்படி எனக்கு வள்ளியூர்ல நான் வேலை பார்த்தாலும் மாந்தி.